ஆனா அவர்களுக்குள் ஒரு இச்சையை, ஒரு இச்சையின் கிரியை இருக்கும் பாத்துக்கோங்க. ஒருவேளை அந்த பொண்ணு நல்ல நகை, நல்ல நட்டு, நல்ல பண வசதி, நல்ல கோடீஸ்வரியா இருப்பா. அப்ப இவங்களுக்குள்ள ஒரு இச்சையின் கிரியை தோன்றி அந்த பெண்ணை எப்படியாவது தனக்கு வசப்படுத்தி கொள்ள வேண்டும், தன் மகனுக்கு கட்டி வைக்க வேண்டும் என்று ஒரு ஆசையின் இச்சை. அப்ப ஆண்டவர் சொல்வாரு, வேண்டாம் மகனே, வேண்டாம் மகளே, இது உனக்கு செட் ஆகாது, உனக்கு இதை விட ஒரு பெஸ்டான ஒரு காரியத்தை நான் வச்சிருக்கிறேன்னா இவங்களுக்கு அது ஒத்துக்காது. மறுபடியுமாக போய் தேவனிடத்தில் கேட்கிறது. மறுபடியுமாக ஒரு 10-15 ஊழியக்காரர்களை பிடித்து வைத்து அவர்களிடத்தில் கேட்கிறது. இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். கர்த்தர் ஒரு வாட்டி சொல்லிட்டாரா வேண்டாம். அதே மாதிரிதான் ஒரு பையன் கொஞ்சம் அழகா இருக்கிறான், கொஞ்சம் காரு வசதி பங்களாவோட இருக்கிறான் அப்படின்னா அது தேவனுக்கு பிரியம் இல்லைன்னா விட்டுறணும். ஒரு வாட்டி கர்த்தர் சொல்றாரா அதுக்கு பிறகு தேவனிடத்துல போய் நம்ம கேட்க கூடாது, நம்ம போய் கேட்க கூடாது. ஏன்னா ஏசப்பா வந்து நமக்கு ஒரு காரியம் சித்தம் இல்லை அப்படின்னா அதை நம்மளை விட்டு ஒதுக்குவாரு. இங்க பிலேயாம் என்ன செய்யறாரு அப்படின்னா,